இந்தந்த செடிகள் வளர்த்தா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது, வீட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
முதல்ல நம்ம செடிகளை நம்ம கண் முன்னால் தோன்ற செடிகளாக முதல்ல இன்டோர் பிளானட்னு நிறைய இருக்குது. ஆந்தோரியம் ஒரு இது இருக்குது. அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு பிளானட் தான். அதை வச்சு வளர்க்கலாம். அதுக்கு கண்டிப்பாக துளசி செடி வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும், ஆக்சிஜன் அளவை எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடியது. அது வச்சு நம்ம வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மரங்கள் மாதிரி வைக்கிறது கூட நம்ம வைக்கலாம். நான்லாம் என்ன, மாமரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இருக்கிற இடத்துல மாமரம் இருக்கணும். ஆனால் சின்ன எனக்கு மாமரம் காய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த இலை வாசனையே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாமரத்தை சும்மா ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதை தளிர் விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டு அதில் ஒரு 2 இலையை அப்பப்போ வெள்ளிக்கிழமை வச்சா கூட ஒரு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமர தோற்றத்தை நம்ம வந்து பார்க்குறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது தொட்டி செடி மாதிரி வச்சு வீட்டு முன்னால் வைக்கிறது, பின்னால் வைக்கிறது. அந்த செடிகளை நம்ம வந்து எவ்வளோத்துக்குள்ளே எடுக்கிறோம், அந்த செடிகள் உள்ளுக்கு இருந்தால் மற்ற உயிர்கள் வர ஆரம்பிச்சிடும். அந்த செடிகளுக்காக ஒரு புழு வரும், அந்த செடியை புழுவை திங்கிறதுக்காக ஒரு குருவி வரும், அந்த பழங்கள் வரும். நிறைய விஷயங்கள் உயிர்கள் தோற்றம் அதிகமாக இருக்கும். அந்த உயிர் தோற்றம் அதிகமாக இருக்கும்போது வாரிசின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் செடிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் செம்பருத்தி இருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல்லானது செம்பருத்தி. செம்பருத்தி வந்து ஆளும் திறமை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ரொம்ப ஆண்டுக்கிட்டே இருப்பான், ரொம்ப நீ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு செம்பருத்தி செடியை வைத்து அவள் டெய்லி வந்து அந்த செம்பருத்தி செடியை வீட்டில் உள்ள ஃபோட்டோவுக்கு வச்சுக்கிட்டே இருந்தான்னா அவளுடைய ஆளும் திறமை அவள் பேச்சை கேட்கக்கூடிய திறமையாக மாறிவிடும். மாதுளை செடி வந்து செல்வ நிலை உயர்வதற்கு ரொம்ப நல்லது. உச்சிஷ்ட கணபதிக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது மாதுளை செடி. இந்த மாதுளை செடி, மாதுளை பூக்கெல்லாம் சுக்கிரனுடைய ஆக்டிவிட்டீஸை ரொம்ப அதிகப்படுத்தும். அதனால் மாதுளை செடி வைக்கிற இடத்தில் உங்களுக்கு செல்வ நிலை கூடும். செல்வ நிலை இருக்கும் இடத்தில் உறவுகள் ஓடி வரும். உங்களுக்கு பணம் இல்லைன்னா உறவுகள் வராது. இவன் வீட்டில் இருந்தால் ஒழுங்காக சோறு கூட போட மாட்டான் அப்படிம்பாங்க. அதே இது இவன் வீட்டில் போனால் கணக்கு வழக்கே கிடையாது, நம்ம போய் நல்லா சாப்பிட்டு வரலாம், நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம். அந்த இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் மாதுளை செடி. அதனால் மாதுளை செடி வளர்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.